இப்போ உங்களை ஒரு பெண் காதலிக்கிறார், அல்லது பெண்கள் இருக்கிறீர்கள், உங்களை ஒரு ஆண் காதலிக்கிறார். ஒரு அடிப்படை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என் காதலி ரொம்ப நல்லவள், குனிந்த தலை நிமிர மாட்டாள், நல்ல குர்ஆன் ஓதுவாள், நல்ல மார்க்க படிப்புடையவள், நல்ல பாசமுடையவள், மார்க்கத்துல நல்ல பிடிப்புடையவள். அப்படியெல்லாம் இருந்திருந்தால் உன்னை ஏறெடுத்து கூட பார்த்திருக்க மாட்டாள். உன்னை ஏறெடுத்து கூட. குல்லில் முஃமினாத்தி யக்துல்ன மின் அப்சாரிஹின். ஒரு இறை நம்பிக்கையாலான ஒழுக்கமான பெண் யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு இடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், யா ஃபாத்திமா யா ஃபாத்திமா ஸுர்ரியத்த மின் பஅதிஹா மின் பஅத் வல்லாஹு ஸமீஉன் அலீம் என்ற இந்த வசனத்திற்கு இமாம் குர்துபி இந்த சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள். எனது அன்பு மகள் ஃபாத்திமாவே, ஒழுக்கமுள்ள பெண்ணினுடைய அடையாளம் என்ன? ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள், என் பாசத்திற்குரிய தகப்பனே, ஒரு பெண் நினைப்பால் எனது பார்வை, ஒரு பெண் நினைப்பால் அவளினுடைய பார்வை அவளினுடைய கணவனை தவிர அவள் வேற யாரையும் பார்க்க மாட்டாள். அந்த பெண் நினைப்பால் தனது கணவன் என்னை தவிர மற்ற யாரையும் பார்க்க கூடாது என்பதாக நினைப்பால் அவள்தான் ஒழுக்கத்தினுடைய அடையாளம், அவள்தான் ஒழுக்கத்தினுடைய சீமாட்டி. என்ன சொன்னார்கள்? ஒரு பெண் நினைப்பால் ஒழுக்கத்திற்குரிய பெண் யார்? தனது கணவனை தவிர அவள் வேற யாரையும் பார்க்க மாட்டாள். திருமணத்திற்கு பிறகு, திருமணத்திற்கு முன்னால் கணவன் வராததினால் மற்ற யாரையும் பார்க்க மாட்டாள். காரணம், அல்லாஹ் பார்வையை தாழ்த்த சொன்னான். அதே போன்று ஒழுக்கமுடைய ஆண் யார்? தனது மனைவியை தவிர மற்ற யாரையும் பார்க்க மாட்டாள். அல்லாஹுவின் தூதர் அப்படி நெஞ்சோடி அணைத்தார்கள். இந்த சிறப்பு இருக்கத்தான் வேண்டும், இந்த புகழ்ச்சி இருக்கத்தான் வேண்டும், இந்த அறிவு இருக்கத்தான் வேண்டும். காரணம், எனது தலைமுறை இல்லையா, எனது மடியில் வளர்ந்தவள் இல்லையா என்று அல்லாஹுவின் தூதர் கெட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். இப்ப உங்களை ஒரு பெண் பார்க்கிறாள் அப்படின்னு சொன்னா, முதல்ல அவள் நல்லவளா அப்படின்னு முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க அந்த இடத்துல இல்லாம உங்களை விட நல்ல ஒரு தரமானவன் ஒருவன் இருந்திருந்தால் உங்களை விட அந்த பெண் அவளை தான் பார்த்திருப்பாள். அவனை விட இன்னொருத்தன் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா அவனைத்தான் அங்கு பார்த்திருப்பாள். அதுபோல ஒரு பெண் நினைக்க வேண்டும், உங்களை ஒரு ஆண் பார்க்கிறான், உங்களுக்காக வேண்டி கழுத்தை அறுக்கிறான், கையை வெட்டுகிறான், நீ இல்லாவிட்டால் செத்து போய் விடுவேன் என்றெல்லாம் பேசுகிறான் என்று சொன்னால் ஹைர். ஒரு கால் உங்களை விட அழகான பெண்மணி நீங்கள் நின்ற நேரத்தில் வேற ஒரு பெண் நின்றிருந்தால் உங்களை விட அவளைத்தான் அவன் பார்த்திருப்பான். அப்படியானால் உனது கருவை சுமக்கக்கூடியவள் பிற அந்நிய ஆண்களை பார்ப்பவளைத்தான் சுமக்க வேண்டுமா? உனது தலைமுறையை சுமக்க வேண்டியவள் உன்னை பார்த்த உனது காதலி ஏன் பிறரை பார்த்திருக்க மாட்டாளா? அவள் பிறரை பார்ப்பாள் என்பதனுடைய அடையாளமே உன்னை அவள் பார்த்திருக்கிறாள், உன்னை அவள் ரசித்திருக்கிறாள். காரணம், அவள் ஒழுக்கமுடையவளாக இருந்தால், அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவளாக இருந்தால், அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், இறை நம்பிக்கையாளரான பெண்களே உங்களினுடைய பார்வையை தாழ்த்துங்கள் என்பதாக.
என்றைக்கு இந்த பார்வை தாழ்த்தப்படாதோ காதல் என்பதாக உள்ளே வரும். அதற்கு பிறகு அங்கு முதல் விபச்சாரத்தினுடைய கதவு திறக்கப்படுகிறது. உங்களை பார்த்த உங்கள் காதலன் கண்டிப்பாக இனி ஒரு ஆணையும் பார்ப்பான், உங்களை பார்த்த உங்கள் காதலி கண்டிப்பாக இனி ஒரு ஆணையும் பார்ப்பான். உங்களினுடைய வாழ்க்கைகள் விபச்சாரத்தினுடைய வாழ்க்கைகளாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கட்டும். இது ஒரு நீண்ட தலைப்பாக இருக்கிறது என்றாலும் சுருக்கமாக நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம், விபச்சாரம் மிக கொடூரமான ஒரு பாவம், இந்த உம்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு பாவம். அல்லாஹுவை நாளைக்கு உலகத்திலும் நாளை கபரிலும் நாளைக்கு மறுமையிலும் எங்களை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு பாவம், இஸ்லாத்தை தகர்க்கக்கூடிய ஒரு பாவம். இந்த பாவம் இரண்டு வழிமுறைகளில் முக்கியமாக வரும். ஒன்று, எங்களினுடைய மஹரமியத்தான உறவுகள் பேணப்படாவிட்டால், இந்த குஃப்ரியத்தான உறவுகள் பேசப்பட்டால் அங்கும் இந்த விபச்சாரம் மலர ஆரம்பிக்கும். இரண்டாவதாக, காதலின் பெயரால் அன்பின் பெயரால் ஷைத்தான் அப்படித்தான் நேரடியாக விபச்சாரத்திற்கு அழைக்க மாட்டான். ஒரு சிறந்த ஆண் பார்வையை தாழ்த்துபவனாக இருப்பான், ஒரு சிறந்த பெண்மணி பார்வையை தாழ்த்துபவர்களாக இருப்பார்கள். அத்தையிபாத்து லித்தையிபீன் வத்தையிபூன லித்தையிபாத். ஒரு சலஃபி அறிஞர், ஒரு நபித்தோழர்களிடத்தில் பாடம் கற்ற ஒரு முசையப் என்று சொல்லக்கூடிய அறிஞர், அவர் திருமணத்தினுடைய முதல் நாளிலே அமர்ந்திருக்கிறார். அவரினுடைய மனைவி உள்ளே வருகிறார். மனைவியை பார்த்து சொன்னார்கள், நான் ஒழுக்கத்திற்குரியவன், நான் ஒழுக்கத்திற்குரியவன், நான் நல்ல மனமிக்கவன், நான் மிகவும் நல்லவன். மனைவி ஆச்சரியமாக கேட்டார்கள், எப்படி சொல்கிறீர்கள், உங்களை நீங்களே புகழ்கிறீர்களே? இல்லை என் அன்பு மனைவியே, அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், அத்தையிபாத்து லித்தையிபீன், நல்ல ஆண்களுக்கு நல்ல பெண்களை அல்லாஹ் கொடுப்பான், நல்ல பெண்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆண்களை கொடுப்பான். நீ நல்ல பெண், உன்னை அல்லாஹ் எனக்கு தந்திருப்பதினால் நானும் நல்ல ஆணாக இருக்கிறேன். நான் நல்ல ஆண், என்னை உனக்கு அல்லாஹ் தந்திருப்பதினால் நீயும் நல்ல பெண்ணாக இருக்கிறாய். வல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசாத். கெட்ட பெண்களுக்கு கெட்ட ஆணைத்தான் அல்லாஹ் கொடுப்பான், கெட்ட ஆணுக்கு கெட்ட பெண்ணைத்தான் அல்லாஹ் கொடுப்பான். விதிவிலக்காக வேண்டுமேயானால் ஒன்னு இரண்டு தப்பித்து விடலாம், அது அல்லாஹ் அருள் செய்யக்கூடிய விஷயம். ஆனால் அல்லாஹ் சூரத்து நூரிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான், கற்பொழுக்கமுடைய ஆண்களுக்கு கற்பொழுக்கமுள்ள பெண்ணைத்தான் அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் கற்பொழுக்கமுள்ள பெண்ணாக இருந்தால், அல்லாமா இக்பால் சொல்வதை போன்று, நீங்கள் யூசுஃபை போன்று கற்பொழுக்கத்தை பேணினால் அல்லாஹ் உங்களுக்கு மரியமை போன்று கற்பொழுக்கமுள்ள பெண்ணை அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் கற்பொழுக்கத்தை பேணாமல் நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் அல்லது விபச்சாரத்தினுடைய பாதையின் பக்கம் அல்லது காதலின் பெயரால் பார்வையை சுழல விடுவீர்களேயானால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அப்படித்தான் உங்களினுடைய மனைவியையும் தருவான். மனைவி என்ற சாதாரண உறவல்ல, உனது குழந்தையினுடைய தாயையும் அல்லாஹ் தர இருக்கிறான் என்பதை உள்ளத்தில் பதிந்தவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாவத்தை விட்டு குறிப்பாக என்னையும் உங்களையும் சந்தர்ப்பமே அமையாமல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா சூழலிலும் எங்களினுடைய தலைமுறைகளை அல்லாஹ் இந்த பாவத்தை விட்டு பாதுகாத்தவனாக, இந்த பூமி பந்தில் ஒழுக்கமுடையவர்களாக மனமிக்கவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ வைக்கட்டும்.